அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பணம் கொடுக்கும் போதே போட்டா எடுத்து வீடியோ எடுத்து வெளியே போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அது வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னடி எலெக்ஷன்னா வந்து கொற்றையை போட்டு உட்காடுறீங்க, எலெக்ஷனா வந்து டென்ட் அடிச்சு உட்காடுறீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு, ஓட்டு மாதிரி இருக்கா இல்ல மனுஷங்க மாதிரி இருக்கா அப்படின்னு tamilnadu மக்கள் கிழிச்சு தொங்க போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு சாதாரண ரெண்டு தொழிலாளர்கள் இடையில நடந்த ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்கி இஸ்லாமியர் இந்து பிரச்சனையா மாத்தி படுகொலைகளை செய்தது RSS BJP சங்க பரிவார் கும்பல். திமுக ஆட்சியில் சலிப்பு, பாஜக ஆட்சியில் செழிப்பு. நல்லா இருக்கு கேக்குறதுக்கு, ஆனா உள்ள ஒண்ணு இல்ல. இந்த ஊருக்குள்ள 76 ஏக்கரை வச்சுக்கிட்டு ஏழைன்னு சொல்லிக்கிட்டு நான் தகரப்பட்டியோட வந்து கோயம்புத்தூர்ல இறங்குனேன்னு விட்டு கதை சொல்ற நம்ம அண்ணாமலை மாதிரியான அரைவேக்காடுகளை அடிச்சு ஓட விட்டுருக்காரு ஒரு டாக்டர். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல அடி வாங்குறது மிதி வாங்குறது ஆட்டுக்கு சகஜமான வாழ்க்கையா போச்சுங்க. எதையாவது உளறது, எதையாவது பேசுறது, அப்புறம் பொழையர்னு அடி வாங்கிட்டு ஐயோ அம்மம்மா அப்படின்னு அதுக்கு ஒரு பதில சொல்றது, இப்படிதான் ஆட்டுக்குட்டியோடைய பொழப்பு ஓடுது. நான் தான் தமிழ்நாட்டிலே யோகியன்னு ஒரு கட்சிக்காரன் சொல்லுகிறான்னா அந்த அயோக்கிய கட்சி நம்ம RSS BJP சங்க பரிவார் கும்பல் தான். யோகிய ஒருபோதும் நான் யோகியன் நான் யோகியன்னு சொல்ல மாட்டான். ஆனா இந்த கும்பல் அதை சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்தியாவில நாங்க தான் ஊழலற்ற கட்சி அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி சொன்ன ஆடு கையும் களவுமாக சிக்கி இருக்கு. பணம் கொடுக்கும் போதே போட்டா எடுத்து வீடியோ எடுத்து வெளியே போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு அது வைரல் ஆயிட்டு இருக்கு. ஓட்டுக்கு பணம் கொடுத்து சிக்கி இருக்கிற ஆடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல ஒத்த சீட்டும் தேராதுன்னு சொல்லிட்டு மோடி நமோ ஆப்ல வந்துட்டாரு. நமது பூத்து வலிமையான பூத்து, போதும் போதும் மூடிட்டு கிளம்புங்க அப்படின்னு மக்கள் சொல்லிட்டாங்க. எதுக்கு தெரியுங்களா? என்னடி எலெக்ஷன்னா வந்து கொற்றையை போட்டு உட்காடுறீங்க, எலெக்ஷனா வந்து டென்ட் அடிச்சு உட்காடுறீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு, ஓட்டு மாதிரி இருக்கா இல்ல மனுஷங்க மாதிரி இருக்கா அப்படின்னு tamilnadu மக்கள் கிழிச்சு தொங்க போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் கதறிக்கிட்டு நமோ ஆப் மூலமா மீட்டிங் போட்டிருக்கிறாரு நம்ம G 56 inch Modi. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் போறவங்க வர்றவங்க எல்லாம் அடிச்சாங்க போடணிலே. அதுல ஒரு சாதாரண கிராமத்துல பிறந்து பெரிய ஆளா வளர்ந்து இன்னைக்கு உலகத்துல முக்கியமான ஒரு கம்பெனில பெரிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் புளிச்சன் துப்பிட்டார். ஹே, நான்லாம் திருவண்ணாமலை பக்கத்துல வெறும் 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் வச்சிருந்த விவசாய வீட்டு பிள்ளடா. நான் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்கேன்னா அது தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி அரசியல் தாண்டா அப்படின்னு நொட்டாங்கையில தட்டி இருக்கிறாரு. ஒண்ணு. இதுக்கு இடையில இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில எங்க அண்ணன் வார்டு மெம்பர்ல ஜெயிக்க மாட்டாரு, சட்டமன்றத்துல ஜெயிக்க மாட்டாரு, நாடாளுமன்றத்துல ஜெயிக்க மாட்டாரு. ஆனா வாய் மட்டும் கிழிய கிழிய பேசுவாரு. யாருன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நம்ம அண்ணாத்த சீமானு. அவரு ஒண்ணு சொல்லியிருக்காரு, ஜெயிக்கலைன்னா செத்துருங்க, வாங்க சேர்ந்து குதிச்சு சாவோம் மலையிலிருந்து அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு மிஸ்டர் சீமான். நீங்க பேசுனதுல ரொம்ப பிடிச்சதும் நியாயமா இருக்கிறதும் இது ஒண்ணுதான். அந்த முடிவை நீங்க எடுத்தீங்கன்னா tamilnadu நல்லா இருக்கும், சரிங்களா அப்படின்னு அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஆடு சிக்குனதுன்னா நமக்கு பிரியாணி கொண்டாட்டம் வந்துடும். ஆடு சிக்குனா சுக்கா, ஆடு சிக்குனா சால்னா, ஆடு சிக்குனா பிரியாணி. அது தமிழ்நாட்டினுடைய வழக்கம். அதுல சிக்கி இருக்கு இந்த அண்ணாமலை என்கிற ஆடு. எப்படா சிக்கினாரு அப்படின்னா, ஒரு வாரமா வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கு இந்த பீஸு. பணம் குறிச்சு பேசிட்டே இருக்கிறாருங்க. நாங்க தான் இந்தியாவிலே யோக்கியமான கட்சி, நாங்கெல்லாம் தேர்தலுக்கு பணம் செலவழிக்க மாட்டோம், ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அடிச்சு விட்டுச்சு. நமக்கு தெரியாதா இந்த பீஸுங்க என்ன பண்ணுவாங்கன்னு? அப்படி ஓட்டுக்கு காசே கொடுக்க மாட்டேன்ற யோக்கிய புருஷங்க எனத்துக்கு தேர்தல் பத்திரத்தின் மூலமா 8250 கோடி ரூபாய கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி சொரண்டி பையில வச்சிருக்கு. உனக்கு தான் காசே தேவையில்லையா? என்னத்துக்கு அம்பிட்டு காசு? எந்த கட்சிக்கும் பணம் போக விடாம பாத்துக்கிட்டது எதுக்கு? இன்னொன்னும் கேக்குறேங்க, கட்சியை உடைக்கிறது, காசை கொடுத்து பிரிக்கிறது, எம்எல்ஏவை விலைக்கு வாங்குறதுன்னு நேரடியா காசு கொடுக்கறத விட இந்த மாதிரி காசா கோடிக்கணக்கில் செலவழிச்சுட்டு போயிருவாங்க. அதுலயும் கூட ஏழை பாழை காசு போயிடக்கூடாது, நாங்கெல்லாம் வாங்கினோம்னா எம்எல்ஏ எம்பியத்தை வாங்குவோம் அப்படின்ற கும்பல் இந்த கும்பல். இதுலோடைய ஒரு சில்லற தலைவன் தான் நம்முடைய ஆடு. அது என்ன பேசுதுன்னா, நாங்கள் எல்லாம் ஒரு பைசா கூட நாங்க கொடுக்க மாட்டோம், ஒரு பைசா கொடுக்காம தாங்க கோயம்புத்தூர்ல ஜெயிப்போம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற அல்ற சில்லறை எல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டு கோயம்புத்தூர்ல உட்கார வச்சு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஆடு. இதுலதான் ஆடு வகையா சிக்கி இருக்கு. அப்படி என்ன பண்ணுச்சு? காசு தரமாட்டேன்னு சொல்லிச்சுல, அதே மாதிரி யோக்கியமா போய் ஓட்டை கேட்டு ஜெயிச்சிருக்கணும்ல. ஆனா அந்த யோக்கியத்தனம் இதுகிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஆட்டுக்குட்டி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இங்க கோயம்புத்தூர்ல காவிகள் ஒரு பெரிய கலவரத்தை தூண்டினாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த கலவரத்தை தூண்டி இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதை கொண்டு வந்து நிறுத்தி ஒரு சாதாரண 2 தொழிலாளர்களுக்கு இடையில நடந்த ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்கி இஸ்லாமியர் இந்து பிரச்சனையா மாத்தி படுகொலைகளை செய்தது RSS BJP சங்க பரிவார் கும்பல். இதே போலதான் கன்னியாகுமரியில மண்டக்காடு கலவரத்தை தூண்டி கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில ஒரு கலவரத்தை தூண்டி ஒரு சாதாரண ஸ்டாண்ட்ல சைக்கிள் நிறுத்துற கதையில பெரிய கலவரத்தை கொண்டு வந்து சேர்த்தது இந்த கும்பல் தான். இதுல ஆடு என்ன பண்ணிருக்கு, அந்த கலவரத்தில் இருந்த நேர்மையான தேசபக்தர்களா இருக்கிற காவி சங்கிக செத்து போனவங்களுடைய ஆத்தாப்பெல்லாம் போய் சந்திச்சிருக்கு இந்த ஆடு. அதானே செய்வானுங்க, எதெல்லாம் வந்து இந்த நாட்டை பிளவுபடுத்துமோ அதெல்லாம் செய்யறது பேர் தான் சங்கித்தனம்ன்றது. அதை செய்யாம இவனுங்க எப்படி ஓட்டு கேட்பானுங்க? போய் அப்படி செத்து போன ஒரு சங்கியோடைய வீட்டுல போய் அவங்க அம்மாவை பாக்குறாரு. அவங்க அம்மா ஆலாத்தியெல்லாம் எடுக்குது. ஆலாத்தியா எங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க, உங்க ஊர்ல ஆராத்தின்னு சொன்னா வச்சுக்கோங்க. ஆலாத்தியெல்லாம் எடுக்குது அந்த அம்மா, அந்த ஆச்சி. அந்த அம்மா எடுக்கிறாங்கன்னு இவர் அப்படியே அப்படி பெருமையா போய் நின்று காசு எப்படி கொடுத்தாரு தெரியுமா? நசுக்கு நாப்புல பின்னாடி ஊடி இப்படி கொடுக்குறாப்புல பாருங்க. பாத்தீங்களா? காசு எப்படி கொடுக்கணும்னு கூட ட்ரைனிங் எடுக்கணும் போல இருக்கு இந்த காவி கும்பல்கிட்ட. நம்ம அப்படி நசுக்கு நாப்புல அப்படி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு பிள்ளை வந்து அவங்கள வரவேற்று ஆராத்தி எடுக்குது. இது வந்து ஒரு தேர்தல்ல ஃபேஷனுங்க, தேர்தல்ல ஒரு சம்பாதிக்கிற விஷயம் அது. இன்னொரு இடத்துலயும் ஆடு சிக்கி இருக்கு காசு கொடுத்து. யாரோ ஒரு பாவம் ஒரு தங்கச்சி ஆலாத்தி எடுத்திருக்கு, அதுக்கிட்ட நசுக்குனாப்ல அடியில தட்டுக்கு அடியில ஊடி காசு அப்படி உள்ள நிறுத்துறாப்ல. ஏஹே, ஒன்னா மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்க மாட்டான் நாமல. அப்படி நசுக்குனாப்ல உள்ள குடி கொடுக்குற. ஏற்கனவே பத்திரம், தேர்தல் பத்திரத்தை கூட ஒழுங்கு மரியாதையா கொடுக்க வக்கு கிடையாது. தேர்தல் மனுல அபிடவிட்ட ஒழுங்கா கொடுக்கல, வேட்பாளர் மனுவே செல்லாத மனுவா வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு காசுலையும் கண்ட மாதிரி சிக்கியிருக்கு. அப்படி நசுக்குனாப்புல தட்டுக்கு அடியில கொடுக்குது. எவ்வளவு கேடு கட்டத்தனம். நீ நேர்மையானவன், அந்த பிள்ளை தட்டுல ஆளாத்தி எடுத்துச்சு அதனால கொடுத்தேன்னு சொல்லு, அந்தாங்க 500 ரூபா 1000 ரூபா வச்சுக்கோங்கன்னு கொடுத்தேன்னு சொல்லு. அதுல கூட நேர்மை இல்ல பாருங்க, நசுக்குனாப்புல தட்டுக்கடியில வச்சு கொடுக்குது இந்த கும்பல். பாத்தீங்களா? இதுதான் இந்த கும்பலோடைய நிலைமை. காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அண்ணாமலை கதற கதற அடி வாங்கி இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அண்ணாமலை கும்பலும் நூதன வழிகளை பயன்படுத்துது காசு கொடுக்க, நூதன வழிகளை. அப்ப எந்த வழியில கண்டுபிடிக்க மாட்டாங்களோ அந்த வழியில அண்ணாமலை கும்பல் உள்ள சிக்கி இருக்கு. ஏற்கனவே கட்டுக்கட்டா பணம்லாம் எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி தூக்கி தேர்தல் ஆணையம் உள்ள தூக்கி போட்டிருக்கு இவங்க பணத்தை. இங்க உட்காந்து அண்ணாமலை கும்பலை மட்டும் கரெக்டா தேர்தல் ஆணையம் பிக்கப் பண்ணுச்சுன்னா கோடி கணக்குல கோடி கணக்குல அள்ள முடியும். அதுக்கு சாம்பிள் தான் போற போக்குல நஸ்குனாப்புல கையில காசு கொடுத்துட்டு போனது. இந்த கேடுகட்டத்தனத்துக்கு பேரு ஓட்டு பிச்சை. இப்ப எப்படி இருக்கு பிச்சைன்னு சொன்னோனே அது பரவாயில்லைங்க. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம நமோ இருக்காரு இல்லையா, யாரு? நம்ம நரேந்தர். நம்ம நரேந்தர் வந்து அப்படியே பயங்கரமா துடிச்சு போயிருக்காராம். என்னடா tamilnadu ல ஒரு வயலுக்கும் வேட்பு மனுவை கூட தாக்கல் செய்ய முடியல நம்ம கட்சிக்காரங்கள, இவங்களை நம்பி களத்துல நம்ம வேற நிக்கிறோம். அமித்ஷா இங்க வாங்க, உடனே கிளம்புங்க, இவனுங்க தேர மாட்டானுங்க போல இருக்குன்னா அமித்ஷாவை ரெண்டு கூட்டத்துக்கு அனுப்பி விடுறாரா இந்த வாரம். வரட்டும் வரட்டும், அமித்ஷா வரட்டும், அமித்ஷாவோட பெரிய பையன் கூட வரட்டும். tamilnadu க்குள்ள ஓட்டு கிடையாதுன்றது அந்த கும்பலுக்கு நல்லா தெரியும். போன முறையே தெரு தெருவா கதறியுமே ஓட்டு போடாதவங்க தான் நாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முறை மட்டும் என்ன போட்டு அப்படியே தள்ளிடுவோமா என்ன? அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ரசா. அதுல அமித்ஷா வர்றாரு போல இருக்கு. இன்னைக்கே அவசர அவசரமா நமோ ஆப் வழியா ஒரு கூட்டத்தை நடத்துறாரு 56 இன்ச் மோடி. என்ன செய்யணும், பூத்துக்குள்ள என்ன அட்டூழியம் பண்ணணும், பூத்தை எப்படி கேப்சர் பண்ணணும் அப்படின்லாம் பேசுவார் போல இருக்கு. ஆக நமது பூத் வலிமையான பூத்து. அதுவே இன்னொரு பெரிய ஸ்லோகனோட இன்னைக்கு இந்த மீட்டிங் நடக்குது. திமுக ஆட்சியில் சலிப்பு, பாஜக ஆட்சியில் செழிப்பு. நல்லா இருக்கு கேக்குறதுக்கு, ஆனா உள்ள ஒண்ணு இல்ல. எங்க பிஜேபி ஆட்சியில செழிப்பு அப்படியே தன்னால அப்படியே கொட்டிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் தேனாறு ஓடிச்சு, இந்த பக்கம் பாலாறு ஓடிச்சு, அப்படியே போய் நாங்க அப்படியே பாயாசத்தை அள்ளுற மாதிரி அள்ளிட்டு வருவோம் மக்கம். என்ன கிறுக்குத்தனமான ஒரு இதுன்னு பாருங்களேன். அதுதான் காவிகளுடைய மூளை. இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி பிம்பத்தை ஊதி பெருக்குவது. அண்ணாமலை அப்படியே கட்டி பிடிச்சுக்க மாதிரி பாட்டு போட்டு பாருங்க, பரிதாபமான பாட்டு போடுங்க. சரி இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம். அதுல என்ன தெரியுங்களா, திமுக சலிப்பான், பாஜக செழிப்பான். உங்க செழிப்பு தான் வடநாடே காரி துப்புதேங்க. வடநாடு கேவலமாக உங்க செழிப்பை பத்தி பேசிட்டு இருக்கு. வட இந்தியர்கள் பூரா கஞ்சிக்கு வழி இல்லாமல் வேலை வாய்ப்பற்று போய் tamilnadu க்கு வர்றாங்க. வட இந்தியர்கள் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போறாங்க. காசு இல்லாம ரோட்டுல வந்து நொந்து போய் திரியிறாங்க இளைஞர்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாதுன்னு உங்க ஜி 56 இன்ச்சு மோடியோடைய பொருளாதார தலைமை ஆலோசகரே சொல்லிட்டாரு. இதுதான் உங்க லட்சணம். அப்புறம் எங்கிட்ட செழிப்பு வரும்? பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவமனை இல்லை, இங்க சுகாதாரம் இல்லை, டாய்லெட் இல்லை, தண்ணி இல்லை, படிப்பு இல்லை, ஒரு மண் இல்லை. ஆனா செழிப்பு எங்க இருந்து வரும்? இதெல்லாம் இருக்கிற நாங்களே அடக்கி வாசிக்கிறோம். இது எதையுமே செய்யாம உருட்டி அடிக்குதுங்க பாருங்க. அங்கதான் காவிகள் இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கணும். இன்னொரு இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? நம்ம அண்ணாத்த சீமான் வாழ்க்கையிலே அவர் ஒரு நச்சுன்னு ஒரு நல்ல காரியம் சொன்னாருன்னா இதுதான். தேர்தலில் தோத்துறாதீங்க, தோத்தீங்கன்னா அப்படியே செத்துருங்க அப்படின்னு இருக்காரு தன்னுடைய கேண்டிடேட்ஸ் பார்த்து. அப்படிலாம் சாகிறது தான் அண்ணன் செத்தே 10 வருஷம் ஆயிருக்கும். ஏன்னா அவர் தான் எதுலையுமே ஜெயிச்சது இல்ல. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நீங்க எல்லாம் செத்துருங்க. அதுவும் எப்படி சாகணுன்ற டைரக்ஷன் வேற கொடுத்துருக்காரு. மலையில ஏறி குதிச்சு செத்துரு, அவங்கள உங்களோட நானும் வரேன் அப்படின்னு. இது நல்ல முடிவுனே.
ஏன்னா கச கச கசன்னு காதுல ரத்தம் வலியுது. எப்படித்தான் நாங்களும் சகிச்சு போறது உங்க பேச்ச? முன் நேத்து ஒண்ணு பேசுறீங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுறீங்க, நாளைக்கு வேற ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கீங்க. குறைந்தபட்ச அரசியல் அடிப்படை அறிவே இல்லாம உளறி கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த முடிவு நல்ல முடிவுன்னு எந்த மலையில இருந்துன்னு சொல்லுங்க, மலர் வளையத்தோடு வந்து காத்திருக்கிறோம். ஏன்னா நல்லது நடக்கும்போது அதுல பங்கேற்பது நம்முடைய கடமை இல்லையா? அதனால அண்ணாத்த பிளாக்மெயில் பண்ணி ஓட்டு கேட்கிறாராம். இதெல்லாம் பார்த்து சலிச்சு போனதுங்க tamilnadu ல, நொட்டாங்கையில தட்டிடுவாங்கன்னு. ஆனா இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? 2 நாளா ஒரு வாரமா கோட்டா சிஸ்டத்தை பத்தி அண்ணாமலை கிளப்பி விட போறவங்க புடனில தட்ட, என்னையா கோட்டா சிஸ்டம், எம்எல்ஏ கோட்டா. அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க எம்எல்ஏ கோட்டால தான் எம்பிபிஎஸ் வாங்கினாங்களா அப்படின்னு கேட்டு அக்காவையும் சேர்த்து அசிங்கப்படுத்தியிருக்காரு. அதை தாண்டி இந்த ஊருக்குள்ள 76 ஏக்கரை வச்சுக்கிட்டு ஏழைன்னு சொல்லிக்கிட்டு நான் தகரப்பட்டியோட வந்து கோயம்புத்தூர்ல இறங்குனேன்னு விட்டு கதை சொல்ற நம்ம அண்ணாமலை மாதிரியான அரைவேக்காடுகளை அடிச்சு ஓட விட்டுருக்காரு ஒரு டாக்டர் கணேஷ்னு ஒருத்தர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் திருவண்ணாமலை பக்கத்துலங்க ஒரு சின்ன கிராமம், 1.5 ஏக்கர் அப்பா வச்சிருந்தாரு, பெரிய சொத்து சொகெல்லாம் இல்லை, +2ல 82% மார்க்கு. அப்போ tamilnadu ல எங்க டிஸ்ட்ரிக்ட்ல அரசு கல்லூரியில நான் சேர்றதுக்கு எனக்கு 10 கட் ஆஃப் மதிப்பெண் கூட கிடைச்சது. ஏன்னா அந்த ஊருக்கார பையன்றனால அந்த 10 மதிப்பெண்ணை கூடுதலா வச்சு நான் கெமிஸ்ட்ரியில சேர்ந்தேன். கெமிஸ்ட்ரியில சேர்ந்து முடிச்சுட்டு அப்ப கெமிஸ்ட்ரியில முதல் தலைமுறை குழந்தைனால எனக்கு ஃபீஸே வேணான்ட்டாங்க. முத உள்ளூர் பையன்றனால 10 மார்க்கு கட் ஆஃப்ல கிடைச்சு சீட்டு கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் கட் ஆஃப் இல்லைங்க, அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு, முதல் பட்டதாரிக்கான இடஒதுக்கீட்டின் மூலமா ஃபீஸே இல்லாம கலைஞர் பீரியட்ல நான் படிச்சேன். ஃபீஸே இல்லை, 370 ரூபாய் என் கையில கொடுத்தாங்க. அந்த ரூபா வந்து முதல் பட்டதாரி குழந்தைகளுக்கு கொடுக்கிற பணம், ஃபீஸும் இல்லை, 370 ரூபா கொடுத்தாங்க. அதை வச்சு எக்ஸாம் ஃபீஸை கட்டி நான் பாஸ் பண்ணிட்டேன். அப்படி படிச்சு பாஸ் ஆன நான் தான் டாக்டரேட் படிக்கிறதுக்கு ஜப்பானுக்கு விமானம் ஏறினேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆய்வை நடத்தி உலகத்துக்கு ஏற்றுமதி செய்கிற மிகப்பெரிய நிறுவனத்துல நான் பணியில இருக்கேன், பெரிய பொறுப்புல. இதுக்கெல்லாம் கோட்டான்னு நீ சொல்ற கேவலப்படுத்துற அந்த இடஒதுக்கீடு காரணம், அதில் கிடைத்த சலுகைகளும் உரிமைகளும் காரணம் போட்டிருக்காரு. ஆட்டுக்குட்டிய செதச்சிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மக்கள் ஆட்டுக்குட்டியை லெப்ட்ல அடிச்சிருக்கிறாங்கன்னா பாருங்களேன். ஆக இடஒதுக்கீடை கெடுக்கிற, இடஒதுக்கீட்டை கேலி பண்ற, காசை லஞ்சமா கொடுத்துட்டு சிக்கிக்கிற, அல்லது பிளாக்மெயில் பண்ணி ஓட்டு கேட்டுக்கிற இந்த கும்பலுக்கு மத்தியில சமூக நீதிக்கான ஓட்டையும் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. அதை வாங்குறது நம்ம பெரிய கடமை. அதோட இந்த கதறல்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது இன்னும் முக்கியமான கடமையா பாக்குறேன். அதனாலதான் அண்ணாத்தா சிக்கியிருக்கு, ஆட்ட பிரியாணி போட்டிருக்காங்க மக்கள். அதை கொண்டாடாம எப்படி?